முற்றம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று தமிழ் தன்னுரிமை கட்சியின் தலைவர் தமிழறிஞர் திருமிகு பாவலர் மு. ராமச்சந்திரன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரிடம் நாம் தமிழ் பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும் பேசுவோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், நன்றி, வாழ்த்துக்கள்.
வணக்கம் வணக்கம்.
முற்றத்திற்கு தளபதியாரே சொல்லுங்க.
நன்றிங்க ஐயா. கமலஹாசன், நடிகர் கமலஹாசன், அவர் வந்து ஒரு இடத்துல, அதாவது கன்னடம் வந்து தமிழுடைய குழந்தை, தமிழில் தான் தமிழ் தான் தாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், ம் ம் ம்
அதுக்கு பார்த்தீங்கன்னா கன்னடத்தில் உள்ளவங்க வெகுண்டு எழுந்திருக்காங்க. முதலமைச்சரே எதிர்ப்பு சொல்கிறார், கன்னடத்தோட அருமை தெரியலை, அந்த மாதிரி இப்படி பேசுகிறது சரியில்லை அப்படின்ற மாதிரி.
ம் ம்
ஆனால் இங்கேயும் நம்ம ஆட்களும் விடுற மாதிரி இல்லை.
ம் ம்
ராமதாஸ் அவர்கள், திருமாவளவன் அவர்கள்லாம் கமல் சொன்ன சரிதானே அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இதுக்கு எடுத்துக்காட்டாகவும் சிலது சொல்கிறாங்க. ஏன்னா செம்மொழின்றதை நம்ம தான் முதல்ல பெற்றோம், அதுக்கு பிறகு தான் கன்னடம் தெலுங்குலாம் வந்தது.
ம் ம்
அது இல்லாமல் தமிழ்நாட்டில் பொதுவாகவே இந்த திராவிட குடும்பம், நீங்கள் உங்களுக்கு பிடிக்காது இருந்தால் கூட அப்படி ஒரு நடைமுறை இருக்குது.
ம் ம் தமிழ் குடும்பம், தமிழ் குடும்பம்.
அதில் தமிழ் தான் தலைமை, தமிழ் குடும்பம், அதில் தமிழ் தான் தலைமை.
இல்லை இல்லை, தமிழ் குடும்பம்.
இப்போ ஆமாம், கன்னட மலையாளம்லாம் அது கீழே இருக்காங்க அப்படின்ற.
தலைமை இல்லை, அதான் குடும்பம். அதுக்கு கீழே எல்லாம் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. தெலுங்கு, குடகு.
ஆமாம், இப்போ இந்த ஒரு சச்சரவு, இந்த சிக்கலுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், உங்கள் கருத்தை சொல்லுங்கள்.
ம். ஆனால் கமல் சொன்னது ரொம்ப வரவேற்க தகுந்த ஒரு செயல். என்ன, தமிழ்நாட்டில் இருக்க ஆட்சியாளர்களுக்கே தமிழ் வந்து செம்மொழின்னும் தெரியாது, தமிழ் தான் இந்த தென்னிந்திய மொழிகளுக்கெல்லாம் தாயின்னும் தெரியாது.
இப்போ நீங்கள் எதிர்ப்பாகவே பேசக்கூடாது. செம்மொழின்னு தெரியாதுன்னு எப்படி சொல்ல முடியும்? செம்மொழிக்கு பாடுபட்டு செம்மொழின்னு அறிவிக்க வச்சது திராவிட முன்னேற்ற கழகம் இல்லையா?
இதுலேயும் ஒரு பெரிய தவறு இருக்குது. karunanidhi எந்த இடத்துல போய் போராட்டம் பண்ணார்? இதுக்கு எதுக்காக கொடுத்தாரு மனு? யார்கிட்ட கொடுத்தாரு?
இல்லை, இப்போ உங்களை போன்ற ஆட்களுக்கு போராட உங்களை தூண்டினார்.
நாங்கள் தான் போராடணும். தமிழ் அறிஞர்கள் தான்.
ம். போய் டெல்லியில் போய் ம்
எங்களுடைய தமிழர் தன்னுரிமை இயக்கம் போல, தலைநகர் தமிழ்ச்சங்கம் சுந்தரராஜன் போல, அதே மாதிரி டெல்லியில் இருக்கிற தமிழ்ச்சங்கத்து தலைவர்கள் போல பலரும் இங்கே நிறைய பேர், பெருங்கவிக்கோ வாமு சேதுராமன் ஐயா அவர்களைப் போல இன்னும் நிறைய பேர்.
ம் ம் பெருங்கவிக்கோ உட்பட. ம்
ஏன்னா பேரை சொல்லணும்னா 100 பேருக்கு இருக்காங்க.
ம் ம்
ஆனால் தலைமையில் இருந்த ஆறு அழகப்பனார், பேராசிரியர் ஆறு அழகப்பனார் போல இன்னும் பல அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள் நிறைய பேர்.
ம். இப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆதரவாக கலைஞர் karunanidhi இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்கே இருந்தார்?
ஆ
இந்த மொழி செம்மொழின்னு அறிவித்து பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றின பின்னால் அதற்கு ஒரு விழா எடுத்தார் அன்றைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் karunanidhi அவர்கள்.
ம். செம்மொழி மாநாடு நடத்தினார்.
மாநாடு நடத்தினார். மாநாட்டில் இதில் கோவையில் தான் நடத்தார், கோயம்புத்தூரில்.
ம்.
அந்த மாநாட்டில் ஒரு தமிழ் அறிஞர்களையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தவே இல்லை.
இலங்கையிலேருந்து வந்தாங்க, வேறு நாடுகள்.
எல்லாம் வராங்க, தமிழர்கள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் அந்த நாடுகள்லேருந்தெல்லாம் வராங்க.
ம் ம்
ஆனால் இது செம்மொழி தான் அப்படின்னு சொன்ன ஒரு தேவநேய பாவாணருக்கோ அதற்கு முன்னால் இது செம்மொழிதான்னு சொன்ன ஒரு பரிதிமாற் கலைஞர் அவர்களுக்கோ, அல்லது அதற்கு பின்னால் போராட்டம்னு நடத்தி இதை வழி நடத்தின இப்போ நாம் சொன்ன பெருந்தகைகள் போன்றவர்களுக்கோ எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. அவர் வந்தார், அவருக்கு பக்கத்தில் முன்னால் அவருடைய குடும்பம் இருந்தது, எல்லாமே உட்கார இருந்தாங்க. நாங்கள்லாம் அழைக்கப்படவில்லை, யாரும் போகவும் இல்லை, எங்களுக்கு அந்த நிலையும் இல்லை.
உங்கள் ஆதங்கம் ஒரு நியாயமானது தான். ஏன்னா இந்த போராட்டத்துக்கு போய் தலைநகரில் நீங்கள் டெல்லியில் போய் போராடினீங்க. அந்த போராடியவர்களுக்கு அழைப்பு விடுக்க வேண்டும் என்று.
அழைப்பு விடுத்து அவர்களுக்கு ஒரு சிறப்பு செய்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்து, இனி நம்முடைய மொழி தான் உலகத்தினுடைய முதல் மொழி என்பது நமக்கெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி. இனி இதை நாம் தலையெடுத்து இப்படியே மேலே மேல் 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 என கொண்டு செல்ல வேண்டும், வளர்க்க வேண்டும் அப்படின்னு செய்திருந்தால், சொல்லியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் அடுத்த கட்டமாக அவருடைய தாய்மொழியாக இருக்கின்ற இன்னொரு மொழியை இப்போ செம்மொழின்னாரு, அப்புறம் கன்னடத்தை செம்மொழியாக்குனாரு, அப்புறம் மலையாளம் கூட செம்மொழி.
இப்போ இந்த மூன்று மொழிகளும் இவர் போராடலையே, அங்கே உள்ள மக்கள் போராடினாங்க. நடுவர் அரசு
யாரோ கேட்குறாங்க, கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது நீங்கள் என்ன சொல்லணும்? செம்மொழின்னா ஒரு தனித்த மொழி, அதை அடையாளப்படுத்தி இருக்கணும்.
ஐயா பொதுவாக கொடுக்கலனாலும் கெடுக்காதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல.
இல்லையே, எல்லாருக்கும் கொடுக்க முடியாதது.
ஆ
நீங்கள் ஒரு தாய்க்கு பிறக்கிற 10 குழந்தைகள், அந்த 10 குழந்தைகள்ல அடுத்தடுத்து வர்றவெல்லாம் பெண்ணாக பிறந்தாலும் அவ தாயாயிடுவா, பையனாக இருந்தாலும் அவன் தந்தை ஆயிடுவான். அப்போ தாயெல்லாம் சேர்த்து இந்த தாயோட சேர்த்து எல்லாரையும் கணக்கு போட்டு எல்லாருமே தாய் தான் சொன்னால், அப்போ இந்த செம்மொழி தமிழினுடைய வயது என்ன ஆகும்?
சொன்னா
கடைசியாக பிறந்த குழந்தைக்கு அந்த தாயினுடைய வயசில் கால்வாசி கூட இருக்காது.
ம்
அப்போ கால்வாசி இருக்கிற அந்த குழந்தைய அவளுக்கு திருமணம் செஞ்சு அவளுக்கு திருமணம் குழந்தை பெற்ற உடனே உடனே இந்த தாயும் பெற்ற தாயும்
ம்
என்ன குளறுபடிகள்! dravidam என்பதே குளறுபடிகள். திராவிடத்தால் தான் தமிழர்கள் வீழ்ந்தார்கள், இன்றைக்கும் வீழ்ந்து கொண்டிருக்கிறோம். dravidam என்ற ஒரு சொல் தமிழர்களை கெடுக்கின்ற ஒரு சொல், தமிழர்களுக்கு உதவாதது.
ம்
அதை வைத்துத்தான் திராவிடர்கள் இங்கே பேசிக்கிட்டு தமிழ்நாட்டில் தமிழர்களை ஏய்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ ஏய்த்து கொண்டிருக்கின்ற இந்த கழகங்களுக்கெல்லாம் அவர்களுக்கு முன்னோடியாக இருப்பது கர்நாடக அரசு. கர்நாடகத்தில் இருக்கின்றவர்கள் சில பேர்கள், கர்நாடகர்களை நாம் யாரையும் தவறாக சொல்ல முடியாது. அவர்களும் நம்ம போலவர்கள் தான், நம்ம போல உழைப்பாளிகள், வேர்வை சிந்துகின்றவர்கள். ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரு சிலர் மட்டும் இருந்து கொண்டு தமிழருக்கு எதிரான ஒரு கருத்துக்களை பேசுவது, எழுதுவது, முடிந்து போனால் தமிழர்களை அடிப்பது, உதைப்பது என்ற ஒரு நிலை இருக்கின்றது.
பேருந்துகளை கொளுத்துவது என்றார்.
பேருந்துகளை கொளுத்துவது அதைவிட மோசம். மொழி வெறியினால், இனவெறி கூட கிடையாது, அது கூட கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இனவெறியோ மொழி வெறியோ கிடையாது. இப்போ இனவெறி மொழி வெறி இருப்பது கூட தவறல்ல. நம்முடைய இனத்தை நாம் வாழ வைக்க வேண்டும் என்பது நெறியாகிறது. ஆனால் அப்படி கூட இல்லாமல் தமிழர்கள் மேல் பெரிய ஒரு வஞ்சகத்தை மனதில் வைத்துக்கொண்டு அடிக்கின்றார்கள். ஆனால் கர்நாடகத்தினுடைய மக்கள் தொகையில் கால் பங்கு 25 விழுக்காடு தமிழர்கள் இன்றைக்கும். பெங்களூர் என்பதே தமிழ் பெயர், தமிழ் ஊர், வெங்காளூர். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டினுடைய கரை நாடு, அதான் கர்நாடக நாடு, கர்நாடகம்னு ஆச்சு. அதை நம்முடைய கியாப்பை விஸ்வநாதன் ஐயா அவர்கள் சொல்லுவார்கள் அடிக்கடி மேடையில் பேசும்போது, அது ஒரு கரை நாடுப்பா, அது நம்முடைய நாடு தான் அப்படின்றெல்லாம் பேசுவார்கள். இன்னொன்று பார்த்தால் மங்களூர்,
மங்களூர்,
மங்களாவூர். மங்களான்னா நம்முடைய கண்ணகிக்கு சிலை எடுத்த ஊர் அது. அந்த இருக்கிற தெய்வமே கண்ணகி சிலை தான். வடக்கில் போய் செங்குட்டுவன் எடுத்துகிட்டு வந்தார் கல், வடவர் மேல் கல்லை வைத்து, தலை மேல் வைத்து.
கனக விசையின் மேலே
அதை வந்து அது கோயில் கட்டின இடம் வந்து மங்களூர், மங்களாவூர். கணவன் இறந்து 11 நாள் 15 நாள் ஆகிற வரைக்கும் அவ மங்களம்தான். அப்படி இருந்த ஒரு தாய்க்கு சிலை எடுத்த ஊர் அது. கோயில் இன்றைக்கு அந்த தெய்வமே அதுதான். கண்ணகி வழிபாடு தான் கேரளம் முழுவதும் இன்றைக்கும். தாய் தெய்வ வழிபாடு, கண்ணகி வழிபாடு. நமக்கும் அப்படி நிறைய புரிந்து கொள்ளாத ஒரு இனம் போல இன்றைக்கு தமிழினம் இருக்குது. மற்றவர்கள் மேல் குறை சொல்லக்கூடாது. அதை கமலஹாசன் அவர்கள் புதுப்பித்திருக்கின்றார்.
மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு.
எப்படி கேட்கறது? ஏன் கேட்கணும்? எதுக்கு கேட்கணும்? ஒரு தவறு செய்திருந்தால் மன்னிப்பு கேட்பது குற்றம் கிடையாது. உலகமே சொல்லுது. யாரு? நம்மை பல ஆண்டுகள் ஆண்ட இனங்கள் கூட சொல்லுது. ஆங்கிலேயர்கள் சொல்லுகிறாங்க, ஜெர்மன்காரன் சொல்கிறான், பிரெஞ்சு அறிஞர்கள் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆமாம், உலகமே
உலகிலேயே முதல் மொழி, மூத்த மொழி செந்தமிழ் தான், தமிழ் தான். ஏன்னா அது செந்தமிழ், தமிழ் மட்டும் கிடையாது, செந்தமிழ் தான். ஏன்னா அதுக்கு வேறு மொழியுடைய ஒட்டே உறவே தேவையில்லை. அதே இலக்கணம் அமைச்சிருக்கு, தனியாக இயங்கும்.
தனியாக இயங்கும்.
எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, 5 அணிகளை வைத்திருக்கு. ஒரு எழுத்து கூட, ஒரு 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 சொல் கூட பொருளுடையதாக இருக்கும். எல்லாமே பொருளுடையதாக இருக்கிறதுனால இந்த மொழி தான் செம்மொழி. மற்ற மொழிகள் எல்லாம் கலப்பு மொழிகள். ஒரு மொழியோடு இன்னொரு மொழி கலந்திருக்கும். அப்படி என்றதுனால்தான் அப்படி இல்லாத ஒரு மொழி இன்றைக்கு தமிழ் மொழி மட்டும்தான். அப்போ தமிழைத்தான் உலகம் சொல்லுது. அதை ஏன் தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லக்கூடாது? அவர் கண்டனம் இன்னைக்கு அறிவிச்சிருக்கணும் முதலமைச்சர்.
ஐயா, அவர் சொல்லலைன்னா கூட இல்லை, இப்போ சொல்லலை, சொல்லுவார்னு வச்சுங்க. அப்படி இருந்தாலும் கூட இப்படி சொன்ன ஒருவருக்கு தனது கட்சியில இருந்து ஒரு எம்பியாக, அதாவது
அவர் இப்போ சொன்னதுனாலே இப்போ சொன்ன கொடுத்தாரு. அவருக்கு ஏற்கனவே அவர் கட்சி உடன்பாடு, அந்த கட்சி உடன்பாடு 2 பேருக்கும் கட்சி இருக்குது. நான் வர தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு நேரம் இப்போது. இப்போ சந்திக்கிற நேரத்தில் தனக்கு வெற்றி வேணும்னா யார் யாருக்குனாலும் கொடுக்கலாம். எதிர்க்க கூட கொடுத்து அணைச்சி கொள்வார்கள். அது தமிழ்நாட்டு அரசியல், மானங்கெட்ட அரசியல், அது வேற.
அப்போ கமலஹாசனுக்கு இதை சொல்லி தான் கொடுத்துருந்தா அது இன்னைக்கு தான் அறிவிக்கணும். அதை ஏற்கனவே அறிவித்து ஏற்கனவே கூட்டாளிகள் நாயி எல்லாமே ஆயிடுச்சு.
வேட்பாளர்களை இப்போ தானே அறிவிக்கிறாங்கன்னு சொல்லி
இல்லை இல்லை, ஏற்கனவே அறிவிச்சாச்சு, ஏற்கனவே அறிவிச்சு.
இல்லை, ஒரு பூடகமான தகவல் மட்டும்தான் இருந்தது, இப்படி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் இருந்தது தவிர வெளிப்படையாக அறிவிக்கலை.
ம் ம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, ஒரு சமயம் நேற்று வேணாம்னு சொல்லிட்டு இருந்திருந்தாருன்னா, நீங்கள் எந்த தமிழறிஞர்களுக்காவது இன்றைக்கு ஒரு பாராளுமன்றத்தில் இடம் கொடுத்துருக்கீங்களா?
ம்.
எந்த எந்த எதை வாமு சேதுராமன் ஐயா இருக்கார், அவர் பக்கா பக்கா முழுக்க முழுக்க
ஒரு ம் ம் தமிழ் தான்,
தமிழ் தான்.
அது திமுக.
சொல்ல போனால் திராவிட கட்சி தான். அவருக்கு தெரியலாமே ஒரு பாராளுமன்றத்துக்கு.
ம்.
நாங்கள் வந்து ஒரு தமிழ் அறிஞர்.
ஐயா அவங்க நேர்மையோடு நடந்துக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதாவது அவரோட பத்திரிகை தமிழ் பணி 40 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்
அந்த தமிழ் பணி பத்திரிகைக்கு அரசு அங்கீகாரமே கொடுக்கலையா? அந்த பத்திரிகையாளருக்கு அடையாள அட்டையெல்லாம் கொடுப்பாங்கல்ல, அது கூட கொடுக்கலையாமே.
ஆமாம்,
அதாவது தங்கள் கட்சிக்காரர்களுக்குன்னு செய்யறதில்ல, நேர்மையாக இருக்கிறோம்.
நல்லது தான், ரொம்ப நல்லது. அப்போ கட்சிக்காரங்களெல்லாம் எல்லா அலுவலகத்துக்குள்ளேயும் நுழைய விடக்கூடாது. காவல் நிலையத்திலிருந்து சாதாரணமாக இருக்கின்ற எல்லா ஊராட்சி உள்ளாட்சி மன்றங்களுடைய அலுவலகங்களிலிருந்து மாநகராட்சி வரைக்கும் அரசு துறை சார்ந்த அலுவலகங்கள் வரைக்கும் எந்த கட்சிக்காரர்களும் துண்டை போட்டுக்கொண்டு உள்ளே போகக்கூடாது.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அது பாதி குறைஞ்சிருச்சு, எல்லாம் கணினி மயமாயிடுச்சு. இந்த மாதிரியான ஆட்கள் உள்ளே போகிறது இல்லையா?
அது வேற, போகக்கூடாது.
ம் ம்
குறுக்கீடு இல்லாமல் இருக்கணும். அரசு அரசாக செய்யணும். ஜனநாயகம் ஜனநாயகமாக இருக்கணும். கட்சியும் ஜனநாயகத்தில் இருக்கணும். கட்சியும் ஜனநாயகத்தோடு இருக்கணும்.
ஜனநாயகத்தோட இருக்கணும். ம்
அப்பன் புள்ள பேரன் பேத்தின்னு வரக்கூடாது.
ம்
அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் முதல்ல ஜனநாயகத்தை கற்றுக் கொடுத்தது தமிழ்நாடு தான் உலகத்திற்கு.
ம் குடவோலை முறையில்.
இது உலகத்துக்கும் குடவோலை முறையில் உலகத்துக்கே இந்த ஜனநாயகத்தை கற்றுக் கொடுத்தவன் தமிழன்.
ம்.
ஆனால் இந்த தமிழனை பற்றி நீங்கள் பேச மாட்டேன்றீங்களே.
ஐயா இப்போ இந்த சாராய கடை பிரச்சனை, டாஸ்மாக்கு இடி வந்து அதை சோதனை பண்ணுறாங்க, வழக்கு மன்றத்துக்கு போகிறாங்க.
ம் ம்
இப்போ எதுவாக இருந்தாலும் முதலமைச்சர் வந்து நீதிமன்றத்தை அணுகிறாரு, கவர்னர் விஷயமா இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
எதுக்கு போகணும்?
ம்
நாம் இப்போ நான் வந்து கவர்னரே சொல்கிறேன்.
ம்
கவர்னர் இல்லாமல் தான் நாங்கள் பதவி ஏற்போன்னிட்டு முதலமைச்சர் சொல்லியிருந்தா 4 வருஷத்துக்கு முன்னால் எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்கள். கவர்னரை ஒரு அதிகாரி அவ்வளோதான். நமக்கு ஒரு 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 பதிவாளர்.
ம்.
தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் புதிதாக வந்த கட்சி முன்னிலையில் இருக்குது, இவங்க வச்சு தான் அரசமைக்கணும். அதனால் தளபதியாரை கூப்பிட்டு நாங்கள் வந்து பதவி கொடுக்குறோம், தளபதியாரை வந்து பதவி ஏற்றுங்கன்னு சொல்கிறார். என்ன தப்பு? அவர் அஞ்சல்காரன்றது.
இல்லை, இப்போ சட்டமன்றம் வந்து நீங்கள் சொன்ன ஜனநாயக முறைப்படி வாக்களித்து அவர்கள் வெற்றி பெற்று ஒரு அரசு நிறுவுறாங்க.
ம் ஆமாம்.
அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை ஏற்றி அதை அனுப்பும்போது அது கையெழுத்து போடாமல் அதை நிறுத்தி வைக்கிறது, அந்த மாதிரி செயல்பாடு.
ம் ம் அது அது அவருக்குள்ள சில சில வாய்ப்புகள் இருக்குது, எல்லாருக்குமே இருக்குது.
ம்.
நீங்கள் கண்டதுக்கெல்லாம் தீர்மானம் போட்டு தமிழ்நாடு தனிநாடுன்னு தீர்மானம் போட்டு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவர் உடனே கையெழுத்து போட்டுருவாரா?
நீங்கள் சாதாரணமான
கையெழுத்து போடுவாரா?
இப்போ அந்த
நீங்கள் இருக்கிற சட்டத்தையே ஒழுங்காக பண்ணியிருக்கீங்களா? தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மொழி, படிப்பு மொழி, கல்வி மொழி தமிழ்நாடு தமிழ் தான் இருக்கு. அதை ஒழுங்காக பண்ணியிருக்கீங்களா? மற்றவர்கள் மேலே குறை சொல்கிறது, குற்றம் சொல்கிறதை விடுங்க. நீங்கள் என்ன செய்யறதை ஒழுங்காக செஞ்சுருக்கீங்க. இன்றைக்கு மீன் பிடிக்க போகிறவங்க எல்லாம் அடிபட்டு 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 தங்களுடைய கப்பலை இழந்து, படகை இழந்து, வலையை இழந்து இலங்கைக்காரங்கிட்ட அடிபட்டுட்டு வராங்களே, நீங்கள் ஒரு தீர்வு உங்களால் செய்ய முடிஞ்சதா?
ஐயா அந்த அதிகாரம் இல்லையா, அந்த அதிகாரம் வந்து ஒன்றிய அரசுக்கிட்ட தானே இருக்கு.
அதெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு அரசு கேட்டால் அவங்க செஞ்சு ஆகணும்.
இவர் தான் கடிதம் எழுதிட்டே இருக்காரு.
கடிதம் நாங்கள் கூட மாமியாருக்கு எழுதுகிறோம்.
போகிறப்பெல்லாம் போய் சொல்லிட்டு தான் வர்றாருன்னு சொல்கிறாரு, வெளிப்படையாகவும் பேசுகிறாரு.
ஆமாம் ஆமாம். வெளிப்படையாக பேசி என்ன பண்ணுறது? எதை முடிச்சிங்க, முடிக்கலைன்னா பதவி விட்டு வெளியே வந்துடணும். நம்மால் செய்ய முடியலன்னா, நமக்கு யாராவது தடை பண்ணுறாங்கன்னா அந்த தடை பண்ணுறவங்களுடைய பெயரை முன்மொழிந்து நாங்கள் இன்றையிலிருந்து பதவியை ராஜினாமா செய்யணும்னு.
இப்போ பதவி விட்டு வெளியில் வந்தால் இப்போ ஒன்றிய அரசில் இருக்கிறவங்க உள்ளே வந்து உட்காந்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எல்லாம்
அவங்க உட்கார தான் செய்வாங்க. மறுபடியும் ஒரு தேர்தல் வரும், அப்புறம் நீங்கள் தானே வருவீங்க. மக்களுக்கு தெரியுமில்ல, நமக்காக இவர் இதையெல்லாம் துறந்துட்டு வந்துட்டாரு.
இல்லை, இப்போ முதல்ல நேர்மையாக நடந்தது, வாக்குச்சீட்டில் நடந்தது.
ம் ம் ஆமாம்.
இப்போ அப்படி இல்லை.
ம்
அந்த இயந்திரத்தில் எதையாவது ஒன்றை வச்சு வெற்றி பெற்றுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
அப்படி இருக்கும்போது கிடைத்த இந்த இடத்தை விட்டுட்டு அவங்களுக்கு ஏன் விட்டு கொடுக்கணும்னு?
கிடைத்த இடத்தை விடுவதை விட கிடைத்த பதவியை தக்க வைத்து கொள்ளும்படியாக நல்லது செய்யணும்.
ம் ம்
அதை விட்டுட்டு அவங்க மேலே குற்றம் சொல்கிறது, இவங்க மேலே குற்றம் சொல்கிறது, ஒருத்தர் மேலே ஒருத்தர் குற்றம் சொல்லித்தானே நீங்கள் 67லேருந்துட்டு நடக்குது. நீங்களே 2 பேர் ஆகிட்டீங்க, 3 பேர் ஆகிட்டீங்க, 5 பேர் ஆகிட்டீங்க. அப்போ 5 பேரும் சேர்ந்து சண்டை பிடிக்கிறீங்க, 5 பேரும் தகராறு பண்ணுறீங்க. அப்புறம் யாராவது ஒருத்தர் பக்கம் மக்கள் நின்று வாக்களிக்கிறாங்க. மறுபடியும் அடுத்த தேர்தலில் அவங்க செய்கிற தவறுகளுக்காக அவரை விட்டுட்டு இன்னொருத்தருக்கு உங்களுக்கு தானே வாக்களிக்கிறாங்க. இந்த தவறுகள் எல்லாம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் நேர்மையில் நடந்தால் ஒரு சிக்கலும் கிடையாது, மக்களுக்கே கிடையாது சிக்கல். மக்களுக்கு என்ன இருக்குது? மக்கள் கையில் என்ன இருக்குது? நம்முடைய ஆந்திர பிரதேசனுடைய முதலமைச்சர் சொல்கிறாரு, யார்?
ம் நாயுடு, சந்திரபாபு, சந்திரபாபு.
நாயுடு. என்ன நாயுடு அவர் பேர்? சந்திரபாபு நாயுடு சொல்கிறாரு, இந்தியாவில் தமிழ்நாடு நல்லா படித்து முன்னேறி வளர்ச்சியில் வந்துருச்சுன்றாரு.
ம்
படித்து முன்னேறி வளர்ச்சியில் வந்துருச்சுன்னா எதில் வந்துச்சு?
ம் ஐயா, இப்போ ஒவ்வொரு குறியீடுகள் வச்சுருக்காங்க, பொருளாதாரம், கல்வி, இந்த மாதிரி ஒவ்வொரு குறியீடு வச்சுருக்காங்க.
ம்
அதில் வந்து ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. அதில் தமிழ்நாடு முதன்மையாக இருக்குல்ல?
எதான் எந்த கணக்குலன்னு சொல்லணும். வேலை இல்லாதவங்கள கணக்கில் முதன்மையில் இருக்குது. 80 லட்சம் பேர் 10 வருஷத்துக்கு முன்னே இருந்தாங்க. இப்போ கூட அதே மாதிரி தான் இருக்குது. வெறும் 3000 4000 தமிழ்நாடு அரசு பணியாளர்களுக்கு 3 லட்சம் பேர் 4 லட்சம் பேர் எழுதியிருக்காங்க. அப்போ மீதி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என் வேலை யார் கொடுப்பது?
இல்லை, இந்த வேறுபாடு காலங்காலமாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது.
காலம் இல்லை,
இருக்கிற இடங்கள் வந்து குறைவு, அதுக்காக வந்து விண்ணப்பம் போடுறவங்க அதிக பேர், அது இருந்துக்கிட்டு தானே.
அதிகம்தான் இருக்கும் எப்பவுமே.
ம் ம்
ஆனால் அது அதிகம்ன்றது வந்து ஒரு 20% 30% இருக்கலாம். இன்றைக்கி 90% இருக்கு.
90% வேலை இல்லாமல் இருந்தால் இந்த நாட்டில் எப்படி முன்னேறிச்சுன்னு சொல்கிறது?
இப்போ ஒன்றிய அரசு வந்து அரசு நிறுவனங்களை எல்லாம் தனியார் மயமாக்குறாங்க. அந்த மாதிரி சூழலில் நீங்கள் வேலைவாய்ப்பு, அரசு எப்படி வேலைவாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ நீங்கள் தனியார் மையம் அப்படி தானே ஆகிட்டீங்க. எந்த தொழிலாவது தங்களை தவிர, தங்களை சார்ந்த கட்சிக்காரர்களை தவிர வேறு யாருக்காவது ஏதாவது கொடுத்துறீங்களா? ஒராவது தொழில் எந்த நாட்டு மக்களாவது புதிய தொழில் ஏதாவது தொடங்கியிருக்காங்களா?
இப்போ நிறைய அந்த கல்வித்துறைகளில் கூட அறக்கட்டளைகளெல்லாம் கொண்டு வந்து அவங்க மூலமாகலாம் சில செயல்கள்லாம்
நீங்கள்லாம் வர்றதுக்கு முன்னே அறக்கட்டளை 1000 அறக்கட்டளை இருக்குது.
இப்போ அதிகமாக
அவங்கெல்லாம் காசு வாங்கலை, தன்னுடைய ஜாதியை சார்ந்தவர்களுக்கோ தன்னுடைய ஏழ்மை நிலையில் இருக்க மக்களுக்கோன்னு எல்லாம் பண்ணாங்க. எல்லா ஜாதிக்காரும் பண்ணாங்க, யாரும் பண்ணாமல் இல்லை. எதை நீங்கள் வந்து புதுசாக வந்து இதெல்லாம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறீங்க? ஒரு கல்லூரியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்றதுக்கு ஒரு பிள்ளையை 1ஆம் வகுப்பு கூட கிடையாது, அந்த இளநிலை பள்ளி 3 வயசில் போய் சேர்க்கும்போது 50,000 1 லட்சம் கட்ட சொல்கிறீங்களே, நாடு முன்னேறிடுச்சா?
அது வந்து தனியார் பள்ளிகள், அரசு பள்ளியில் அந்த மாதிரி இல்லை.
அரசு பள்ளியில் என்ன இருக்குது? அரசு பள்ளியில் பள்ளிக்கூடமே கிடையாது, பாடமே கிடையாது. அரசு பள்ளியில் பேசுகிற மொழியே கிடையாது தமிழ்.
இல்லை, கல்வி அமைச்சர் வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. நிறைய மாணவர்கள் சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க அரசு பள்ளியில். தனியார் பள்ளியை கூட மதிக்கலை, அரசு பள்ளியில் அவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. நான் முதல்வன் திட்டம், எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்து பெரிய பெரிய பொறுப்புகளுக்கெல்லாம் பயிற்று வைக்கிறாங்க மாணவர்களை.
நல்லது, ரொம்ப அழகாக பேசுகிறார் மகேஷ் தானே நல்லா பேசுகிறாரு. அவரும் நமக்கு வேண்டியவர் தானே.
இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் பிள்ளைங்களை அழைச்சிட்டு போய் காமிச்சிட்டு வந்திருக்காரு.
ஆனால் எதுக்கு கூப்பிட்டு போகிறீங்க நீங்கள்? எதுக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க?
அங்கே உள்ள நிலைமைகள்லாம் தெரிஞ்சு
நீங்கள் 10 பேரை கூட்டிகிட்டு போயிட்டு பல ஆயிரம் பேரை வைத்தெரிச்சல் செய்ய வைக்கிறீங்க. இப்படி தான் இந்த நாட்டு மக்களை ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்றும் இல்லாமல் ஆக்குறது தான் இன்றைய அரசியல், தமிழ்நாட்டு அரசியல். நீங்கள் தமிழ்நாட்டு அரசியல் எப்படி இப்போ பதில் சொல்லியிருக்கணும்னா, முதலமைச்சர் கர்நாடகத்துக்கு ஏன் உங்கள் மாநில முதலமைச்சர் அந்த முதலமைச்சருக்கே சொல்லணும், நீங்கள் எப்படி தமிழை இந்த செம்மொழி இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க? செம்மொழி இல்லைன்னா எந்த இடத்துலையாவது கன்னட மொழியை நீங்கள் கர்நாடக மாநிலம் முழுவதும் தேடி எங்கேயாவது அச்சில் இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னே, 2000 வருஷத்துக்கு முன்னே தெலுங்கு எங்கேயாவது பதிஞ்சு இருக்கா? 2000, 1500, 2000 வருஷத்துக்கு முன்னால் ஏதாவது இருக்கா?
கல்வெட்டுகள், செப்பு தகடுகள்
பேச்சு இருக்கா? ஏதாவது கவிதை இருக்கா? பாடல்கள் இருக்கா? இன்றைக்கும் ஆந்திரா பகுதியில் தெலுங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே தெலுங்கு சம்ஸ்கிருத பாட்டு தான் பாடுறாங்க. ஒரு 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 ஆய்வில் கூட
ஐயா, நம்ம இப்போ எவ்வளவு எதிர்ப்பு காமிச்சா கூட அவர்கள் நம்மிடமிருந்து சென்றவர்கள் தானே.
நாம் அதை சொல்லவே இல்லை. நாம் தமிழை செம்மொழின்னு சொல்கிறோமே தவிர ஆனால் எந்த மொழியும் தாழ்ந்ததுன்னு நம்ம சொல்லலை, எந்த மொழியும் கீழானதுன்னு சொல்லலை. நாமெல்லாம் ஒரே குடும்பத்தவர்னு தான் கமலஹாசன் சொல்லியிருக்கார். யாரு? தமிழ் தாயினுடைய குடியில் பிறந்தவர்கள் தான். அதை தான் மணிமேகலை கூட சொல்லுது. எல்லா பாடல்களும் நிறைய பாடல்கள் சொல்லுது. உனக்கு 1000 மொழிகள் இருந்தாலும் உன்னுடைய தாய் வழி வந்து தமிழ் மொழியினுடைய வழி. அது தென்னிந்திய மொழிகள் எல்லாம் தமிழ் மொழியினுடைய தோற்றம். இன்னும் போனால் வட இந்திய மொழிகள் கூட தமிழ் மொழியின் ஆக்கம்தான். தமிழ் மொழி இல்லாமல் இந்திய மொழிகள் எதுவுமே இல்லை. இந்திய மொழிகளுக்குள்ளே வேணுமானாலும் கலப்பு இருக்கலாம். அது சமஸ்கிருதம் இருக்கலாம், அல்லது இந்த எகிப்து போன்ற நாடுகளில், துருக்கியில் இந்த மொழியெல்லாம் இன்றைக்கு வட இந்திய மொழிகளுடைய கலப்பாக இருக்குது. ஆனால் எந்த மொழியும் இல்லாமல் கலப்பு இல்லாமல் இருக்கிறது நம்முடைய தாய் தமிழ் மொழி தான். இந்த தமிழ் மொழியை உயர்த்தி பேசுறது கமலஹாசன் என்ன தவறு? உடனடியாக முதலமைச்சர் ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துருக்கணும்.
முதலமைச்சர் தவறெல்லாம் சொல்லலையே, முதலமைச்சர் தவறுன்னு சொல்லலையே.
முதலமைச்சர் இல்லை, அவர் அந்த முதலமைச்சருக்கு பேசியது கமலஹாசன் பேசுறதுல என்ன தவறு? இது ஒன்றும் வெற்று புகழ்ச்சியும் இல்லையே. நீங்கள் எல்லாம் பேசுகிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, முதலமைச்சர் அப்படி அது பேசியிருந்தாலும் இன்னும்
இப்போ உங்களுடைய பார்வை என்னென்னா, திருமா அவர்களும் மற்றவர்களும் வந்து கமலஹாசன் பேசியது சரி, உங்களை போன்றவர்கள் சொல்கிறீங்க. அது மாதிரி முதலமைச்சரும் பேசலையேன்றீங்க.
நாங்கள்லாம் பேசுகிறோம். நான் paavalar ramachandran பேசிட்டுன்றதுனால ஒன்றும் தீர்வு கிடையாது. ஆனால் முதலமைச்சர் சொல்லணும். ராமதாஸ் சொல்லிட்டாருன்றதுனால ஒரு தீர்வு கிடையாது. தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஆளுங்கட்சி எதிர்கட்சி சொல்லணும். ஆனால் ஆட்சியில் இருக்கின்றவர்கள் பேச வேண்டும். அதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கணும். மறுப்பு தெரிவிக்காதனால தான் 60லிருந்து தமிழ்நாடு எத்தனை முறை அடி வாங்கியிருக்கு. கன்னடர்கள் வெறுக்கிறாங்களா தமிழர்களை என்பது வந்து மறைக்க முடியாத ஒரு உண்மை.
வெறுக்கிறார்கள் என்பது.
வெறுக்கிறார்கள்,
ஆனால் அங்கே தமிழர்கள் வாழ்ந்து கொண்டு தானே இருக்காங்க.
வாழ்ந்துதான் ஆகணும். என்ன நம்முடைய நிலத்தை விட்டு எப்படி வருவாங்க அவங்க? நாம் இங்கிருந்து குடியே போனவர்கள் சிலர் இருக்கலாம், ஆனால் அங்கேயே இருக்கின்றவர்கள் நிறைய. நீங்கள் பெங்களூர் மட்டும் கிடையாது, அந்த பக்கத்தில் கொள்ளேகால் பக்கத்தில் இருக்க ஒரு பெரிய மாவட்டம் மைசூர் மாவட்டமே பாதி தமிழர்கள். இப்போ கமலஹாசனையும் நீங்கள் திராவிடர்னு பேசி அவரை பாப்பனர்னு பழிக்கிறீங்களா? இவர் பாப்பனர் தானே பேசிட்டாரு, பாப்பான் தானே பேசிட்டான்.
அவர் அதெல்லாம் பேசலையே அவர். நீங்களா ஒன்று இட்டு கட்டி சொல்கிறீங்களே.
இல்லை எப்படி அப்படி இருக்க அமைதியாக இருக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? தமிழை பற்றி ஏன் கமலஹாசன் பேசிட்டாருன்னா நீங்கள் வரவேற்கணுமில்ல. கமலஹாசன் என்ன சாதாரணமான ஒரு ஆளா? இந்தியா முழுவதும் தெரிந்த ஒரு பெரும் நடிகர். இந்தியா முழுவதும் இல்லை, இந்தியாவிலே சிறந்த நடிகர்ல அவர் ஒருத்தர். அவர் எனக்கு ஒரு தடவை நம்முடைய சத்யபாமா பல்கலைக்கழகத்தில், ஜேபிஆருடைய பல்கலைக்கழகத்தில் ஒரு பாராட்டு விழா நடத்துகிறாங்க, என்னை போல பலருக்கு.
அவர் மேடையில் பரிசீலிக்கிறாரு. நான் என்னுடைய பேர் வந்த உடனே அவர் மேடையில் நிற்கிறார். நான் கீழேருந்து மேலே ஏறுறேன். என்னை பார்க்குறாரு. அப்படி விரைச்சி விரைச்சி பார்த்தவர் கையை கொடுக்குறாரு. கையை கொடுத்த உடனே அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டாரு. என்னன்னு தெரியல. ஒரு சமயம் என்னை வந்து என்னுடைய கை குளுமையாக இருந்ததா இல்லை சூடாக இருந்ததான்னு தெரியல.
சரி.
ஆனால் ஏற்கனவே சில நேர பழக்கம், அதை மறக்காமல் அப்படியே பார்க்குறாரு. அப்படி மறவாத்தன்மை வேண்டும் தமிழ்நாட்டுடைய கட்சி தலைவர்களுக்கு. நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுவது பேச்சு அல்ல. கமலஹாசன் பேசுவது உண்மைதான், பேசியது உண்மைதான். மற்ற விஷயத்துக்கெல்லாம் போகலை. நம்ம கமலஹாசனை பற்றி வேறு எந்த விஷயத்துக்கும் நம்ம போகலை. என்னுடைய பழமையினுடைய அடையாளம் அன்பு, பாசம், பற்று, உலகம் யாவையும் எங்களது என்று பேசுகின்ற ஒரு உரிமை எல்லாருடைய வாழ்விலேயும் எங்களுடைய கலப்பு இருக்குது அப்படின்றது ஒரு பெருமை.
ம். ஐயா, இப்போ மாநிலங்களவை அதற்கான தேர்தல் வருது, அதுக்கு வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்கல்ல, அதில் ஒரு கவிஞர் சல்மா அப்படின்றவங்களையும் அறிவிச்சிருக்காங்க.
ம் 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 சல்மா, ஆமாம் ஆமாம், அதெல்லாம் வரவேற்போம்.
அதெல்லாம் நீங்கள் வரவேற்கணும் தானே?
அதெல்லாம் நமக்கு நம்ம ஆ
இப்போ இவங்க அறிவிச்சிட்டாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அறிவிக்கலை.
ம்
ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு அன்புமணி உறுப்பினராக இருந்தார், அவரோட பதவி காலம் முடியுது.
ம் ம்
இப்போ அவரை அவங்க மறுபடியும் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அது நமக்கு தெரியாது.
ம் ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு குடும்பத்துக்குள்ளே போய் பேசுகிற மாதிரி இது ஒரு குடும்ப விஷயம். அது என்ன குடும்ப விஷயம்னா அதிமுக ஒரு குடும்பம்.
குடும்பம்னா கூட இப்போ நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் தான் தேர்ந்தெடுக்கிறீங்க, அவங்க தேர்ந்தெடுக்க போகிற ஒருத்தர், அப்போ நீங்களும் அதில் இருக்கீங்க தானே அர்த்தம்.
ஆனால் அவர்கள் ஆமாம் அது இருக்கிறோம். ஆனால் அது அவங்களுடைய முழு உரிமையில் போயிடுது.
ம் ம்
அவங்களுடைய இன்னும் சொல்லப்போனால் அவர்களுக்கு பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்குள்ளே தான் அவங்க கணக்கு போடணும்.
ம்.
ஆனால் திமுக ஆளுங்கட்சியாக இருக்குது, அதனால் கூட இருக்கும்.
இல்லை, இப்போ 2 இடங்கள் வந்துடலாம்.
ம் ம்
அதாவது பாரதிய ஜனதா கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஆதரவு கொடுத்தா அந்த 2 பேரும் வெற்றி பெற்று விடுவார்கள்னு சொல்கிறாங்க.
ம் ம் பாரதிய ஜனதாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தங்களுக்கு என்ன பங்குன்னுட்டு பார்ப்பாங்க.
ம்.
இல்லாமல் உதவி பண்ண மாட்டாங்க.
ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துருவாங்க, ஏன்னா அவங்க வந்து கூட்டணிக்கு வந்துட்டாங்க.
ஆ சரி,
ஆனால் அந்த கூட்டணியில் இல்லாமல் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் பாட்டாளி மக்கள் கட்சி.
பாட்டாளி தெரியல. அது அவங்களுக்குள்ளேயே சில சண்டை தகராறுகள் இதெல்லாம் வெளிப்படையாக பண்ணிக்கிட்டு எங்கே வன்னியர்களுக்கு உதவுறது, மக்களுக்கு உதவுறது.
ம். சட்ட மேலவைன்னு ஒன்று இருந்தது. அப்படி இருந்தால் நீங்கள்லாம் உங்களை போன்ற ஆட்கள்லாம் உள்ளே உட்கார வைக்கலாம்ல.
என்ன மாதிரி ஆட்கள்
ஏதோ தமிழறிஞர்கள் 4 பேர் உள்ளே இருக்கலாம்ல.
என்ன சரி, அது சரி, ஆமாம் இருக்கலாம். ஆனால் என்ன மாதிரி இல்லை, ஒரு இந்த இந்த ஜனநாயகத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிற அடித்தட்டு மக்கள் இருக்காங்க பாருங்கள்.
ம் ம்
அந்த சலவை தொழிலாளர்களிலிருந்து
ம்
இன்னும் படித்தவர்கள், படித்த மாணவர்களுக்கே உண்டு அது, பட்டதாரிகளுக்கு.
ம் ம். பட்டதாரி. ம்
அப்படி ஒவ்வொரு துறை சார்ந்தவர்களுக்கும் அது வேணும்.
ம்
அதை வந்து நீக்கந்து mgr நீக்கினார்.
ம்
mgr நீக்கினதும் இவர் ஆட்சிக்கு வந்த உடனே நான் வந்து எம்எல்சி பதவியை கொண்டு வந்துடுறேன், மேலவை பதவியன்னாரு karunanidhi.
ம்.
அப்புறம் பார்த்தா காலப்போக்கில் அதை அப்படி அப்படியே விட்டுட்டாங்க. ஏன் விட்டுட்டாங்க?
அப்படி ஒன்று இருந்ததே மறந்துட்டாங்க பாரு.
ஏன் விட்டுட்டாங்கன்னா, நீங்கள் என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் மேலவையில் நிறைவேற்றித்தான் ஆளுநருக்கு அனுப்பணும். அப்போது கீழவைன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முதலமைச்சர், ஆளுங்கட்சி சேர்ந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதை நிறைவேற்றி விட்டாலும் அதை வந்து மேலவையில் இருக்கின்ற அறிஞர்கள் அவை, அது தொழிலாளர் அவைகள் மட்டுமல்ல, அறிஞர்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள், மேல்நிலை இருக்கிறவங்க, எல்லா ஜாதிக்கும் அதில் ஒரு உறுப்பினர் பங்குண்டு.
ம். அறிஞர். ம்.
அவர்கள் சேர்ந்து இந்த சட்டம் சரியானது தான் சொன்னாதான் அதை ஆளுநருக்கு அனுப்ப முடியும்.
இப்போ ஆளுங்கன்ற அந்த அரசுக்கு சிக்கல் வந்துருன்றதுனால மேலவையை கண்டுக்காம விட்டாங்களா?
சிக்கல் மட்டும் இல்லை, நமக்கு மேலே ஒரு ஆளா
ம். எதிர்ப்பு. ஆ. ம்.
நாம தானே கட்சி வச்சிருக்கோம்.
அப்போ mgr வந்து இவங்க பின்தொடர்றாங்க அப்படின்னு வச்சுக்கலாமா?
mgr பின்தொடர்றாங்கன்னு சொல்ல முடியாது. mgr தொடங்கி வச்சார், அதனுடைய லாபத்தெல்லாம் இவங்க அனுபவிக்கிறாங்க.
ம்.
பின்தொடர்றது வேற, அது அதனுடைய பயன் நம்ம தட்டி கேட்கறதுக்கு யாரும் கிடையாது.
ம்.
மிஞ்சி போனால் இப்போ ஆளுநரை திட்டிக்கிட்டு இருக்கோம் பாருங்க.
ம்.
அண்ணா சொன்னார், ஆட்டுக்கு
தாடி, ஆட்டுக்கு தாடி, நாட்டுக்காரி தாடி.
ஆட்டுக்கு தாடி எதுக்கு, ஆட்சிக்கு ஆளுநர் எதுக்குன்னுட்டு. அப்படி இவங்க வந்து இப்போ வந்து ஆளுநரை திட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக போச்சு. ஆனால் இவங்க போடுற அத்தனை சட்டங்களையும் மேலவைன்னு ஒன்று இருந்தால் அது கேள்வி கேட்டு கீழவைக்கு அனுப்பும், நிராகரிக்கும்.
ம். ஆனால் உங்கள் பார்வையில் மேலவை வேணும்னு நினைக்கிறீங்க.
அது இல்லாமல் செஞ்சுட்டு மேலவை தான் வேணும், வைத்திருக்க வேண்டும். அதுக்காக ஒரு போராட்டமும் நாங்கள் நடத்தணும். போராட்டம் அரசினர் விருந்தினர் மாளிகைக்கு பக்கத்தில் அது வேணும்னா அதுவும் 25-30 ஆண்டுகளுக்கு முன்னால் நடத்தணும். ஆனால் யாருமே இப்போல்லாம் எதிர்த்து கேட்க முடியாது ஜனநாயகத்தில். நான் கட்சி தலைவன், நான் ஆட்சி தலைவன், நான் என்ன நினைக்கிறேன்னா அதை தான் மற்றவங்கெல்லாம் செஞ்சுக்கிங்களா. நான் என்ன என் பக்கத்தில் யாரையாவது உட்கார வைக்கணும்னா அது என்னை சார்ந்தவங்க தான் இருக்கணுமே தவிர மற்றவங்களெல்லாம் இல்லைன்ற ஒரு சூழ்நிலை ஜனநாயகத்தில் ஒரு பெரிய கேடாக இன்றைக்கு இருக்குது. இந்த கேடுகளையும் மாற்றணும்னா முன்ன நாம் நேர்காணலில் கண்ட மாதிரி தமிழர்களுக்கு விழிப்புணர்வு இருக்கணும்.
வேண்டும். ம். சரி.
கன்னடன் ஏன் தமிழை செம்மொழி என்பதை அவன் ஒத்துக்கணும்னு தேவையும் கிடையாது. ஆனால் அதை எதிர்த்து ஏன் அங்கே வந்தவர்கள்லாம் அடிக்கிறாங்க, அங்கே இருக்கிற விளம்பரங்களை எல்லாம் கிழிக்கிறாங்கன்றதை நாம் புரிஞ்சுக்கணும். நாம் இன்னும் அறியாமையில் இருக்கோம். நாம் அறியாமை இருந்து நம்ம இடத்துல வந்த உடனே வந்தவங்கள வாங்க உட்காருங்கன்னு உட்கார வச்சுட்டு நாம் நின்றுக்கிட்டே இருக்கோம். நாம் நிற்கிற பழக்கத்தை இனிமேல் மாற்றிக்கிட்டு நாம் உட்கார்ற பழக்கத்துக்கு தமிழர்கள் வர வேண்டும்.
உட்காரணும்.
அதுக்கு முற்றம் சரியான உழைப்பை தர வேண்டும்.
ம்.
ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி. மதிப்புமிகு கருத்துக்களை மக்கள் முன்வைத்ததற்காக எங்களது நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நேயர்களே, அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.